ஆனா உண்மையிலேயே நினைச்சதெல்லாம் நடந்திருக்கு.
ம். நடந்திருக்கு, நடந்து கிறுக்கி எவ்வளவோ தீர்ந்துருக்கு. ம்.
என் பிள்ளைக்கு வைக்கிறேன், எனக்கு ஒரு பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போனால் அந்த பிள்ளைக்கு அந்த பேர் தான் வச்சாகணும், வேற பேர் வைக்க முடியாது. ஆனால் கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம கோவிலில் ஒம்பது பிறவி உண்மை பேசியிருக்காங்க. நம்பிக்கை தான். இங்கே இந்த குடிக்கிறவங்க வந்து கயிறு கட்டினாங்களா அதை அதுக்கப்புறம் குடிக்க மாட்டாங்க. அப்படி மீறி குடித்தாங்கன்னா அவங்களுக்கு கை கால் வராது. அதே மாதிரி இது வரைக்கும் ஒரு இரநூறு முந்நூறு குழந்தைகள் பிறந்திருக்கும். அதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா மக்களும் ம நம்பிக்கையின் பேரால் தான் வராங்க. இங்கே யாருமே யாருக்குமே தெரியாது. அவங்களாம் வருவாங்க, அவங்க சொந்த கோயில் மாதிரி வருவாங்க, இருப்பாங்க, சாமி கும்பிடுவாங்க, சாப்பிடுவாங்க, நேர்ந்துப்பாங்க, கிடா வெட்டுவாங்க, என்ன வேணால் எல்லாமே அவங்க ஊர் மாதிரி தான். கொரோனா லாக்டவுனில் எல்லா ஊர்லேயும் எங்கேயுமே கல்யாணம் நடக்கலை. நம்ம கோயிலில் கிட்டத்தட்ட இரநூறு கல்யாணம் நடந்திருக்கும்.
அம்பனவுல கையை விட மாட்டா. அப்படியாக வந்த அவ அவ பூமியிலேயே பொத்துக்கிட்டு வந்தவ. அவ கட்டடம் காவடிக்கெல்லாம் அவ ஆசைப்பட மாட்டா. தானா வந்து அவ இப்போ பொட்டல்ல நிற்கிறவதே. எனக்கு
நீங்கள் பின்னாடி பார்க்குற சாமி சிலை வந்து இந்த ஊரில் ஒரு ஊர்நிலையில் கிடந்த ஒரு மிகப்பெரிய பாறை. அந்த பாறையை தத்தநேரி, மதுரையில் பக்கத்தில் இருக்க தத்தநேரி கொண்டு போய் சிலை செஞ்சாங்க. எல்லா கோவிலையும் ஒவ்வொரு நேர்த்திக்கடன் வச்சா ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு பரிகாரம்னு இருக்கும். இங்கே எதுவுமே கிடையாது. காளியாத்தா எனக்கு ரெண்டு ரூபா சூடம் தான் வாங்கிட்டு வந்து உனக்கு கொளுத்த முடியும்னா சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம். ஆனால் அந்த ரெண்டு ரூபா சூடம் உண்மையாக இருக்கணும். ரெண்டு ரூபா சூடம்னு சொல்லிட்டு ஐம்பது காசு சூடம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்றரை ஒரு ரூபா ஐம்பது காசு திரும்ப கேட்கும். சிலையை வந்து படுக்க வசமாக வச்சு நெஞ்சில் ஏறி உட்காந்து அந்த சிலை செதுக்குனார். அப்படி சிலை செதுக்குனதுனால அவர் வந்து முத நாள் சிலை பகலில் செதுக்குறாரு. அன்னைக்கு நைட்டே வந்து ரத்தம் வந்து எடுத்து இறந்துட்டாரு. இருக்கு இங்கே பூசாரியாக இருக்கிறவங்க வந்து அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இவங்க எப்பயுமே பூசாரி. இங்கே வந்து எல்லா சமூகமும் எல்லா மக்களும் வந்து சாமி கும்பிடுவாங்க. முக்குலத்தோர் சமுதாய மக்கள் தான் இந்த ஊரில் அதிகம். ஆனால் அவங்க கையால், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களோட கையால் தான் இன்னைக்கு வரைக்கும் விபூதி வாங்கி பூசுவோம். அவங்க தான் இந்த கோயிலுக்கு உடையப்பட்டவங்க.
ஆட்டி ஆட்டிட்டு போவாங்க. எத்தனை வருஷத்துக்கு குழந்தை வரம் கொடுத்துருக்கா, குழந்தை கொடுத்துருக்கா, கல்யாணம் ஆகாத ஒன்றே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு மாங்கல்யம் வரம் எடுத்து கொடுத்து மாலை எடுத்து கொடுத்துருக்கா.
தவளம்பிள்ளை வாங்கி வைக்கேன்னு இந்த ஒவ்வொரு தவளம்பிள்ளையும் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு தவளம்பிள்ளை இருக்கும். அந்த நூறு தவளம்பிள்ளையும் நூறு கோரிக்கையும் நிறைவேறிக்கிருக்கு. அதே மாதிரி குழந்தை வரம் கேட்டு வந்தாலும் சரி, இல்லை ஒரு பிரச்சனைனாலும் சரி, நீங்கள் செய்யாத தவறுக்கு உங்கள் மேலே பழி போட்டாங்கனாலும் சரி, மனமுருகி காளியாத்தா எனக்கு நீ தான் வழி, எனக்கு வேறு வழி இல்லை, திக்கற்ற திக்கற்றவனுக்கு தெய்வமே துணைன்னு நீ தான் தான் வழி, எனக்கு வேறு வழி இல்லைன்னு சொன்னால் என்ன தேவையோ என்ன இருந்து சரியாக இருக்கணுமோ அது எப்பயுமே வந்து கரெக்டாக நடக்கும். இன்னொன்று, எங்கள் காளியாத்தா வந்து தராசு வச்சுக்கிற வியாபாரி மாதிரி, நான் என்னதான் செஞ்சிருந்தாலும் என்னதான் பேசினாலும் எவ்வளோதான் நல்லவனான்னு சொன்னாலும் நான் ஒரு சின்ன தவறு செஞ்சிருந்தாலும் என் தராசு இப்படி கை நீ கை வலது பக்கமோ இடது பக்கமோ இருக்கும்போது வலது பக்கம் தப்பு அதிகமாக இருக்குன்னா டக்குன்னு இறங்கிரும். என்னதான் செஞ்சிருந்தாலும் சரி, தப்புக்கான தண்டனை என்றைக்குமே உண்டு. வந்து இந்த கோவிலோட மண்ணில் இந்த எல்லைக்குள்ளே வந்து யாராவது ஒருத்தர் நான் பெரிய ஆள், நான் தான் எல்லாம், நான் வச்சதுதான், என்னை மீறி இங்கே எவனும் கிடையாதுன்னு பேசுனாங்கன்னா ஒன்று மண்ணுக்குள்ளே இருப்பாங்க, இல்லைன்னா உள்ளே இருப்பாங்க. மனநல சரியில்லாதவங்களை கட்டி, அதாவது இங்கே கோவில் எப்படின்னா மனநல சரியில்லாமல் இருக்கிறவங்கள இந்த கோவிலில் வந்து தங்குவாங்க. ஒரு பொ நிறையா பொண்ணுங்க தன்னோட சுயநினைவு இல்லாமல் ஃபுல் ட்ரெஸ்ஸை க கழட்டி போட்டு நிற்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சட்டை ம மாட்டி பின்னாடி கூடி பட்டன் போட்டு விடுவோம். அந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள், எவ்வளவோ பேரோட கம்யூனிகே எப்படி சொல்ல எமோஷ்னலாக காளியாத்தா கம்யூனிகேட்டட், அதை யாருமே வந்து இது பண்ண முடியாது.
அடுத்த வருஷம் வரையில கோகோண்டு நீ வர வர ஆத்தா மாதிரி.
ரொம்ப நன்றிம்மா உங்க வாயில இருந்து வார்த்தை வந்ததுக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக வாங்க எல்லாருமே வந்து ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சாயல்குடி, அதாவது சாயல்குடி பக்கத்துலேருந்து ஆறு கிலோமீட்ரு காணிக்கூர்ன்ற கிராமம். அதே மாதிரி கமுதியிலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்ரு. இந்த ஊருக்கு வந்தீங்கன்னா எல்லாருமே வாங்க. கோவில் வந்து எல்லாருக்கும் பொதுவானது. எப்பவுமே மக்கள் வந்து நம்பிக்கை வந்து சாமி கும்பிட்டாங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நன்றி.
பாதாள காளியம்மன் இந்த கோயிலோட இந்த சாமியோட சிறப்பு சொல்லுங்க ப்ரோ.
அதாவது பாதாள காளியம்மன்றது வந்து ராமாயணத்தின்படி பார்த்தோன்னா அயில் ராவண மயில் ராவணன்ற ரெண்டு அண்ணன் தம்பிகளை வந்து வதம் பண்ணுறதுக்காக ஆஞ்சநேயர் வந்து பாதாள லோகத்துக்கு போகும்போது அங்கே வந்து காவலுக்கு ஒருத்தர் இருக்கிறார். காவலுக்கு காவலுக்கு இருக்கிறவரை பார்த்து இந்த மாதிரி என்ன நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் அயில் ராவண மயில் ராவணோட காவலாளி, நான் வந்து இந்த கோயிலோட காவலன். சரி உங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்கும்போது, என்னோட பேர் வந்து எங்கள் அப்பா பேர் வந்து ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயரோட பையன்னு சொல்கிறாரு. இல்லை நான் வந்து ஆஞ்சநேயர் வந்து கட்ட பிரம்மச்சாரின்னு சொல்லும்போது இந்த இடையில காளின்ற ஒரு இந்த பாதாள காளின்ற சாமி வந்து முன்னாடி தோ உருவாகி வந்து, இல்லைப்பா நீ வந்து இலங்கையில் வந்து நடக்க நடந்த போர் நடக்கிற நேரத்தில் ராமருக்கும் ராவணனுக்கு நடக்கிற போர் நடக்கிற டைமில் இந்த சூர்பனகையை மூக்கறுத்ததுக்காக வந்து பெரிய போர் நடக்கிற நேரத்தில் வந்து ராமர் லட்சுமணனுக்காக இங்கே வந்து நிற்கும்போது தேடி வந்தாங்க. அப்போ நீ வந்து இலங்கையில் உன் வாலில் வந்து நெருப்பு வச்சுட்டாங்க. அந்த நெருப்பு வைக்கவும் நீ இலங்கையவே சுற்றி திருவண்ணாமலை ஃபுல்லாகவே தீயை வச்சு எரிச்ச அரிச்ச. அப்படி முடிச்சதுக்கப்புறம் அந்த வெக்க தாங்காமல் உன் நெத்தியில் இருக்கிற வேர்வை தண்ணியில் விழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வேர்வை துளியே இப்படி வீசின. அதில் ஒரு முதலை வந்து நிற நிற மாதமாக ஒரு முதலை இருந்தது. அந்த முதலையோட வாய்க்குள்ளே அந்த ஒரு துளி வேர்வை போயிடுச்சு. அந்த வேர்வை போனதுக்கப்புறம் ஒரு குழந்தையா உருவானவன் தான் இந்த பையன். இவனும் நீயும் சண்டை போட்டிங்கன்னா ஜெயிக்க முடியாது, நீ அயில் ராவண மயில் ராவணனை கொல்லணும்னா நீ வந்து அவங்கள வதம் பண்ணிக்கோ, ஆனால் இது வந்து உன் பையன் அப்படின்னு அந்த காளி சொன்னதுக்கப்புறம் என் மேலேயும் தவறு இருக்குன்னு சொல்லி ஆஞ்சநேயரும் மன்னிப்பு கேட்பாரு. அவங்க அப்பாவோட சண்டை போட்டோன்னு அவரும் மன்னிப்பு கேட்பாரு. இந்த ரெண்டு விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் என்ன பண்ணுவார்னா அந்த காளி, அந்த பாதாள காளி என்ற அம்மனை மேலேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவார். நம்ம கோவில் வந்து பூமியிலேருந்து தானாக உருவான கோவில். இந்த கோவிலுக்குன்னு சிலை வந்து ஃபஸ்ட்டு கிடையாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா எங்கள் ஊர் இங்கேருந்து குடிதண்ணி ஊர்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது. அந்த ஊர்ணியில் ஒரு கல் பெரிய பாறை இருந்திருக்கு. இங்கே பூசாரியாக இருக்கிறவங்க வந்து அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இவங்க எப்பயுமே பூசாரி. இங்கே வந்து எல்லா சமூகமும் எல்லா மக்களும் வந்து சாமி கும்பிடுவாங்க. முக்குலத்தோர் சமுதாய மக்கள் தான் இந்த ஊரில் அதிகம். ஆனால் அவங்க கையால், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களோட கையால் தான் இன்னைக்கு வரைக்கும் விபூதி வாங்கி பூசுவோம். அவங்க தான் இந்த கோயிலுக்கு உடையப்பட்டவங்க. யாருமே வந்து இதை வந்து உரிமை கொண்டாடவோ இல்லை வந்து இடையில வந்து அதை வந்து பங்கு போடுறதுக்கோ இங்கே யாருக்குமே உரிமையே கிடையாது. இந்த சாமியோட சிலை செய்யறதுக்கு இவங்களோட தலைமுறையில் சீலக்காரி அப்படின்ற ஒரு பட்டம் மாதிரியே ஒவ்வொரு தலைமுறையிலையும் சீலக்காரி சீலக்காரின்னு ஒவ்வொருத்தரையும் வந்து சொல்லுவாங்க. அப்போ ஒரு சீலக்காரியாக இருந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இப்போ ஒரு பாறை இருக்குது நம்ம ஊரில், அந்த பாறையில் தான் எனக்கு சிலை செய்யணும், அதில் வந்து எல்லாருமே அதை மிதிக்கிறாங்க, அதை வந்து டே இது பண்ணுறாங்க, எனக்கு அந்த ச அந்த பாறையில் தான் சிலை செய்யணும்னு சொல்லி சிலை எடுத்துகிட்டு போகிறாங்க. நீங்கள் பின்னாடி பார்க்குற நீங்கள் பின்னாடி பார்க்குற நீங்கள் பின்னாடி பார்க்குற சாமி சிலை வந்து இந்த ஊரில் ஒரு ஊர்ணியில் கிடந்த ஒரு மிகப்பெரிய பாறை. அந்த பாறையை தத்தநேரி, மதுரையில் பக்கத்தில் இருக்க தத்தநேரி கொண்டு போய் சிலை செஞ்சாங்க. அந்த சிலையை சிலை செய்யும்போது அந்த ஆசாரி வந்து என்ன பண்ணாருன்னா, சிலையை வந்து படுக்கவசமாக வச்சு நெஞ்சில் ஏறி உட்காந்து அந்த சிலை செதுக்குனார். அப்படி சிலை செதுக்குனதுனால அவர் வந்து முத நாள் சிலை பகலில் செதுக்குறாரு, அன்னைக்கு நைட்டே வந்து ரத்தம் வந்து எடுத்து இறந்துட்டாரு. அதுக்கு ஒரு வந்து சொல சொலவடை பாட்டு, ஒரு பழைய வந்து தெம்மாங்கு பாட்டு மாதிரி வந்து கும்மி அடிக்கும்போது பாடுவாங்களாம்.
என்னது?
தத்தநெறி ஆசாரி தந்திரமா செலவகந்தான் வகுந்த வகிரம்னு போய் சேர்ந்தாண்டி சொற்குலகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது தான் சிலையை என்ன முழுசா முடிக்கல, not completed அப்படிங்கும்போது அவர் இந்த சிலை முடியல, என்ன செஞ்சிட போது சாமி அங்கே கொண்டு போய் வச்சு பிரதிஷ்டை பண்ணி கண் திறந்தாதான் பவர் வரும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையில் அந்த ஒரு தைரியத்தில் என்ன பண்ணிடுறாரு, சிலையை வந்து நெஞ்சில் ஏறி உட்காந்து அந்த ஆபரணங்கள்லாம் செய்கிறாரு, நகை கழுத்துக்கிட்ட இருக்கிற அந்த டிசைன்லாம் பண்ணுறாரு. ஆனால் சாமி தன்னை செய்கிறாங்கன்னு உடனேயே இங்கே இருந்து போய் அந்த தத்தநெறியில் அந்த சிலை செய்கிற அந்த கூடத்துக்குள்ளே உள்ளே போயிடுச்சு. அவர் சிலை செஞ்சவர் இறந்து போயிட்டார். அவரோட பையனும் அவரோட மருமையனும் சேர்ந்து எனக்காக திரும்ப நீங்கள் அந்த சிலையை செஞ்சு முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த சிலையை கொண்டு வந்து தான் அந்த சிலை தான் கொண்டு வந்து இப்போ வச்சுருக்கோம். பின்னாடி இருக்க நீங்கள் பார்க்குற சிலை அந்த சிலை தான். இந்த மாதிரி வந்து சீலக்காரின்றவங்க தான் வந்து வாழையடி வாழையாக இந்த கோயிலில் இருந்து பூசாரியாக இருந்து எல்லாருக்குமே விபூதி கொடுப்பாங்க. நம்ம கோவிலை பொறுத்தளவில் எல்லாமே நம்பிக்கை தான். இங்கே இந்த குடிக்கிறவங்க வந்து கயிறு கட்டினாங்களா அதை அதுக்கப்புறம் குடிக்க மாட்டாங்க. அப்படி மீறி குடித்தாங்கன்னா அவங்களுக்கு கை கால் வராது. அதே மாதிரி இது வரைக்கும் ஒரு இரநூறு முந்நூறு குழந்தைகள் பிறந்திருக்கும். அந்த எல்லா குழந்தைக்கும் காளீஸ்வரன் காளீஸ்வரன்ற பேர் தான். அதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா மக்களும் ம நம்பிக்கையின் பேரால தான் வராங்க. இங்கே யாருமே யாருக்குமே தெரியாது. அவங்களாம் வருவாங்க, அவங்க சொந்த கோயில் மாதிரி வருவாங்க, இருப்பாங்க, சாமி கும்பிடுவாங்க, சாப்பிடுவாங்க, நேர்ந்துப்பாங்க, கிடா வெட்டுவாங்க, என்ன வேணால் எல்லாமே அவங்க ஊர் மாதிரி தான். கொரோனா லாக்டவுனில் எல்லா ஊர்லேயும் எங்கேயுமே கல்யாணம் நடக்கலை. நம்ம கோயிலில் கிட்டத்தட்ட இரநூறு கல்யாணம் நடந்திருக்கும். எங்கெங்கெல்லாம் பிரச்சனையாக இருக்கோ யார் வேணால் வரலாம், வந்து நீட்டாக இங்கே கல்யாணம் நடக்கும். யாருமே எந்த அப்ஜெக்ஷனும் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி குழந்தை வரவன் கேட்டு வந்தாலும் சரி, இல்லை ஒரு பிரச்சனைனாலும் சரி, நீங்கள் செய்யாத தவறுக்கு உங்கள் மேலே பழி போட்டாங்கனாலும் சரி, மனமுருகி காளியாத்தா எனக்கு நீ தான் வழி, எனக்கு வேறு வழி இல்லை, திக்கற்ற திக்கற்றவனுக்கு தெய்வமே துணைன்னு நீ தான் தான் வழி, எனக்கு வேறு வழி இல்லைன்னு சொன்னால் என்ன தேவையோ என்ன எது சரியாக இருக்கணுமோ அது எப்பயுமே வந்து கரெக்டாக நடக்கும். இன்னொன்று, எங்கள் காளியாத்தா வந்து தராசு வச்சுக்கிற வியாபாரி மாதிரி, நான் என்னதான் செஞ்சுருந்தாலும் என்னதான் பேசினாலும் எவ்வளோதான் நல்லவனான்னு சொன்னாலும் நான் ஒரு சின்ன தவறு செஞ்சுருந்தாலும் என் தராசு இப்படி கை நீ கை வலது பக்கமோ இடது பக்கமோ இருக்கும்போது வலது பக்கம் தப்பு அதிகமாக இருக்குன்னா டக்குன்னு இறங்கிரும். என்னதான் செஞ்சுருந்தாலும் சரி, தப்புக்கான தண்டனை என்றைக்குமே உண்டு. இது வரைக்கும் நீ எப்படி சொல்கிறது, சில எல்லாருமே எவ்வளவோ பேர் வந்து பெரிய ஆளுங்க வந்து எவ்வளோ விஷயங்கள் செஞ்சாலும் ஆனால் எதுவுமே பண்ண முடியாது. கோவில் வந்து எல்லாருக்கும் பொதுவானது. எப்பவுமே மக்கள் வந்து நம்பிக்கை வந்து சாமி கும்பிட்டாங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நன்றி. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கோவிலில் வந்து இந்த கோவிலோட மண்ணில் இந்த எல்லைக்குள்ளே வந்து யாராவது ஒருத்தர் நான் பெரிய ஆள், நான் தான் எல்லாம், நான் வச்சதுதான், என்னை மீறி இங்கே எவனும் கிடையாதுன்னு பேசுனாங்கன்னா ஒன்று மண்ணுக்குள்ளே இருப்பாங்க, இல்லைன்னா உள்ளே இருப்பாங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு வெளியவே வர முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிரும், இல்லைன்னா மண்ணுக்குள்ளே இருப்பாங்க. இது யதார்த்தம்.
அந்த பின்னாடி இருக்கிற தவளை பிள்ளை அப்படின்றது என்னது?
தவ தவளம்பிள்ளைன்றது வந்து எப்படின்னா, இந்த கோவிலில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒரு நேர்த்தி கடன் நேர்ந்துப்பாங்க.
தவளம் பிள்ளை.
ஒரு குழந்தை வந்து இப்போ சத்து குறைபாடாவோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் கம்மியாக இருக்குது, அவங்க வந்து ரொம்ப வந்து இப்போ ஆடு மாடுகள்லாம் அடிக்கடி நோய் வாய்ப்பட்டு இறந்தது, கோழி இறந்து போகுதுன்னா, இன்னும் இப்போ கால் ஏதாவது நொடமாக இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனைனா சாமிகிட்ட வேண்டிப்பாங்க. சாமி நான் எனக்கு நல்லா இப்படியா சரியாச்சுன்னா நான் உனக்கு வந்து தவளம்பிள்ளை வாங்கி வைக்கேன்னு. இந்த ஒவ்வொரு தவளம்பிள்ளையும் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு தவளம்பிள்ளை இருக்கும். அந்த நூறு தவளம்பிள்ளையும் நூறு கோரிக்கையும் நிறைவேறிக்கிருக்கு. கவர்மெண்ட்டில் போட்ட அப்ளிகேஷன் நூறு அப்ளிகேஷனை சாங்ஷன் பண்ணி அப்ரூவல் கொடுத்தாச்சு. அந்த அப்ளிகேஷனுக்கு அப்ரூவல் கொடுத்ததுக்கான ப்ரூஃப் தான் அந்த பின்னாடி இருக்க தவளம்பிள்ளை எல்லாமே.
அந்த பின்னாடி ஃபுல்லா வந்துட்டு ஒவ்வொரு பில்டிங்கா இருக்கே, அது என்ன பில்டிங்?
இது வந்து மனநல சரியில்லாதவங்களை கட்டி, அதாவது இங்கே கோவில் எப்படின்னா மனநல சரியில்லாமல் இருக்கிறவங்கள இந்த கோவிலில் வந்து தங்குவாங்க. அவங்க செயினில் போட்டு கட்டி இங்கேயே இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம், ரெண்டு மாதம், ஆறு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம்லாம் இருப்பாங்க. சரியில்லாமல் இருப்பாங்க. அவங்க ஏதாவது கல்லை வச்சு யாரையாவது எடு எரிஞ்சிருவாங்க, ஏதாவது இப்போ தேவையில்லாத பண்ணிடுவாங்க. ஆனால் இங்கே நம்பி இருந்தவங்க எத்தனையோ பேர். ஒரு பொ நிறையா பொண்ணுங்க தன்னோட சுயநினைவு இல்லாமல் ஃபுல் ட்ரெஸ்ஸை க கழட்டி போட்டு நிற்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சட்டை ம மாட்டி பின்னாடி கூடி பட்டன் போட்டு விடுவோம். அந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள், எவ்வளவோ பேரோட கம்யூனிகே எப்படி சொல்ல எமோஷ்னலாக காளியாத்தா கம்யூனிகேட்டட், அதை யாருமே வந்து இது பண்ண முடியாது.
அந்த பின்னாடி இருக்கிற மரம், அந்த துணி கயிறு
அது அந்த மரம் வந்து இது நம்ம எப்போவுமே வந்து அந்த மரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இது எப்படி சொல்ற, காப்பு கட்டுற கயிறு வந்து அதில் கட்டுவாங்க. இது தவளை த கீழே போடக்கூடாது, இங்கே எந்த கொடுத்தாலுமே கீழே போடக்கூடாது, அதை கட்டுவாங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாமல் இருக்குது அப்படி சொல்லிட்டு குழந்தையே இல்லை அப்படிங்கும்போது வெறும் வயிற்றுல சாப்பிடாம வந்து காலையில் காளியாத்தா உன் பேரையே என் பிள்ளைக்கு வைக்கிறேன், எனக்கு ஒரு பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போனால் அந்த பிள்ளைக்கு அந்த பேர் தான் வச்சாகணும், வேறு பேர் வைக்க முடியாது. ஆனால் கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். இது எப்போயுமே கோயிலில் உள்ளது. இதே மாதிரி வந்து நிறையா சொல்லலாம், கோயிலை பற்றி சொன்னால் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் என்ன விளம்பரம் இல்லாத கோயில். இன்னொரு விஷயம் என்னென்னா, யாருமே வந்து இதுக்காக மெனக்கெடலை. இதுக்காக மெனக்கெட்டு இருந்தாங்கன்னா இங்கே இது வரைக்கும் நம்ம கோவிலில் ஒம்பது பிறவி உண்மை பேசியிருக்காங்க. ஏன்னா அப்பாவும் அம்மாவும் டாக்டரு. ஆனந்த விகடன் பத்திரிகையில் ரெண்டாயிரத்தி ப இருபது ரெண்டாயிரத்தில் வந்துச்சு கவர் ஸ்டோரி, சென்டர் பேஜில் காளியாத்தா ஃபோட்டோ, அப்போ சீலக்காரி இருந்தாங்க, அந்த பூசாரியோட ஃபோட்டோவோட பேப்பரில் வந்துச்சு ஆனந்த விகடன் பத்திரிகையில்.
பேச முடியாத பேசியிருக்காங்களா உண்மையிலேயே?
ஆமாம், பிறவி ஊமை ஒன்பது பேர். அப்பாவும் டாக்டர், அம்மாவும் டாக்டர். குழந்தை பிறவிலேருந்து ஊமை, ஒன்பது பிறவி ஊமை இந்த கோயிலில் பேசியிருக்காங்க. இந்த சாமியை சுற்றி வருவாங்க, கீழே விழுந்து அம்மா அப்பான்னு கத்தி பேசிடுவாங்க. திடீர்னு பேசாமல் நிற்கிற பையன் பாம்பு நீ கடிக்க வருதுன்னு பேசுவான். யாரு கண்ணுக்கு பாம்பு தெரியாது. அந்த மாதிரி ஒன்பது பேர் பேசியிருக்காங்க.
ஆனா இதெல்லாம் நீங்க சொல்லும் போது ஆச்சரியமா இருக்கு. இதெல்லாம்
இதெல்லாம் ஆச்சரியம். ஏன் சொல்கிறேன்னா, இங்கே இருக்கிறவங்க வந்து தெளிவாக வந்து நம்ம இதை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினச்சிருந்தாங்கன்னா எங்கேயோ கொண்டு போயிருக்கலாம். ஆனால் இவங்க என்னென்னா அடுத்த லெவலை பற்றி யோசிக்கலை. நடக்கிறதெல்லாம் அப்படியே கடந்து கடந்து போய் போய் தான் இது வந்து வெளியில் தெரியாமல் விளம்பரமாக இல்லாமல் இருக்கு. வேற ஒன்றும் இல்லை. பிரசி சக்தி வாய்ந்த அம்மன் இப்போ பிரசிடண்ட் கூட சொன்னார் தெரியுமா, நாங்கள் விளம்பரம்லாம் பண்ணுறது இல்லைன்னு.
சக்தி வாய்ந்த அம்மன்.
விளம்பரம்லாம் பண்ணாமல் தான் யாருக்கு வெளி உலகத்துக்கே தெரியறதில்லை. ஆனால் இங்கே வர்ற எல்லாத்துக்கும் கோயிலை பற்றி தெரியும். எல்லாமே நம்பிக்கை தான். இங்கே இருக்கிற யாருக்கும் இந்த கோயிலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எல்லாரும் சாமி கும்பிட வந்திருக்காங்க.
கண்டிப்பா வாங்க. இந்த ரூட் எப்படி இருக்கு அப்படின்னு.
கண்டிப்பாக வாங்க எல்லாருமே வந்து. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சாயல்குடி, அதாவது சாயல்குடி பக்கத்துலேருந்து ஆறு கிலோமீட்ரு காணிக்கூருன்ற கிராமம். அதே மாதிரி கமுதியிலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்ரு. இந்த ஊருக்கு வந்தீங்கன்னா எல்லாருமே வாங்க. நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ கோவிலில் உங்களுக்கு கண்டிப்பாக அது நடக்கும். கடவுள் வந்து எல்லாருக்குமே எப்படி சொல்கிறதுனா, எல்லா கோவில்லையும் ஒவ்வொரு நேர்த்திக்கடன் வச்சா ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு பரிகாரம்னு இருக்கும். இங்கே எதுவுமே கிடையாது. காளியாத்தா எனக்கு ரெண்டு ரூபா சூடம் தான் வாங்கிட்டு வந்து உனக்கு கொளுத்த முடியும்னா சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம். ஆனால் அந்த ரெண்டு ரூபா சூடம் உண்மையாக இருக்கணும். ரெண்டு ரூபா சூடம்ன்றது சொல்லிட்டு ஐம்பது காசு சூடம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்றரை ஒரு ரூபா ஐம்பது காசு திரும்ப கேட்கும். அந்த அளவுக்கு நம்மளால் கராரான வியாபாரி. அந்த வியாபாரத்தை கரெக்டாக நம்மளும் பார்த்துக்கிட்டோன்னா அவங்களும் நம்மக்கிட்ட கரெக்டாக இருப்பாங்க. சரி.
திருப்பி வந்து கரும்பு சேலை இதுக்கு எடுத்துகிட்டு வந்து பொங்க வச்சு அதுக்கு தொட்டி கட்டி ஆட்டிட்டு போவாங்க. எத்தனை வருத்துக்கு குழந்தை வரம் கொடுத்துருக்கா, குழந்தை கொடுத்துருக்கா. கல்யாணம் ஆகாத ஒன்றே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு மாங்கல்ய வரம் எடுத்து கொடுத்து மாலை எடுத்து கொடுத்துருக்கா.
ஆ.
எல்லா வரமும் கொடுப்பா.
ஆனா நீங்க நிறைய பேர் வர்றதெல்லாம் பார்த்திருக்கீங்க டெய்லி.
ஆமாம் ஆமாம்
என்னென்னலாம் சொல்லிட்டு வருவாங்க? அதை நிறைவேறினதுக்கு அப்புறம் எப்படி வருவாங்கம்மா?
ஆமாம் ஆமாம். நேரு வேற வந்து என்ன அவ வந்து எனக்கு ஆத்தா தீர்த்து கொடுத்தா.
என்ன சொல்லி வருவாங்க?
கிறுக்கு மறுக்குலாம் சங்கிலியில் கட்டி போட்டு தேவலையா இருக்கு. எத்தனை குடும்பமாக தேவலையாக்கி விட்டுருக்கா. அவ வந்து திருப்பி வந்து ஏதோ பிள்ளை இது ஒரு நொடமாக இருந்தால் அந்த தவளம் பிள்ளை கலர் நடக்கும்ல, அதுக்கு தவளம் பிள்ளை எடுத்துகிட்டு வந்து அந்த பின்னாடி வச்சுக்காங்க அப்படின்னு இருந்துக்கிட்டு போவாங்க. நாங்கள் ஆத்தா தேவலையாக்கிட்டா கிடா வெட்டுவாங்க. ஆத்தாவுக்கு கண்முளை எடுத்து வைப்பாங்க. ஆத்தாவுக்கு தாலி மாங்கல்யம் கழட்டி போடுவாங்க. ஏதோ முடிஞ்ச அவங்க அந்த ஆத்தா தீர்த்து விட்டா ஏதோ ஒரு நேர்த்தி கடை வந்து செய்வாங்க. ஆத்தாவுக்கு மங்கலியமாக செய்வாங்க.
ஆ.
ஆ
ஆனா எ- இந்த- இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்தாங்கப்பா, ஆனா இப்படி நிறைவேற்றி அவங்களுக்கே ஆச்சரியமா போச்சுன்னா எதை சொல்லுவீங்கம்மா?
ம் வர வச்சுட்டா நாங்களாம் சொல்ல மாட்டோம். அவங்களாவே வேண்டிக்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
அவங்களா மனசுலேயே வேண்டிட்டு வந்து செய்வாங்க. செய்யாட்டிலாம் அந்த ஆத்தா போய் குழந்தையா போயிடுவா. என் நேற்று கண்ணு எதுக்கு வச்சுக்கிட்டு எனக்கு வந்து செய்யுண்டு அவளாக குழந்தையா போய் நிற்பாள்.
ஆ.
ம் ம் நடந்துருக்கு, நடந்து கிறுக்கு எவ்வளவோ தீர்ந்துருக்கு.
ஆனா உண்மையிலேயே நினைச்சதெல்லாம் நடந்திருக்கு.
ம்.
அவளை தீர்த்து கா இது நம்பினவளை கையை விட மாட்டா. அப்படியாக வந்த அவ அவள் பூமியிலேயே பொத்துக்கிட்டு வந்தவ. அவள் கட்டடம் காவடிக்கெல்லாம் அவள் ஆசைப்பட மாட்டா. தானாக வந்து அவள் இப்போ பொட்டலில் நிற்கிறவதே. எனக்கு இந்த கட்டடம் வேணும், எனக்கு அந்த அந்த அது வேணும் இது வேணும்லாம் அவள் நினைக்க மாட்டா. அவள் பூமியிலேயே பொத்துக்கிட்டு வந்தவதே. ம் அவளை அந்த காலத்து
ம். அப்படிப்பட்ட அம்மனுக்கு நீங்க என்னென்னலாம் சிறப்பு பண்ணுவீங்க?
நாங்கள் நெத்த பூசை பண்ணுவோம். நெத்த பூசை பண்ணி ஆத்தாவுக்கு காலையில் பொங்க வச்சு அதுக்கு குளிக்க வச்சு எண்ணெய் காப்பு சாத்தி அதுக்கு அலங்காரம் பண்ணி அந்த சேலை கட்டி அந்த காலையில் காலையில் நெத்த பூசை அதுக்கு நாங்கள் நெத்த ஆத்தாவுக்கு தொண்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ம் ஒரு நாள் கூட அது கேப்பில்லை.
ம்.
டெய்லி ஆத்தாளுக்கு ஏழு மணிக்கு பூசை நடந்தேன்.
ம்.
எந்த வேலை பார்த்தாலும் ஆத்தாட்ட வந்து பார்த்துதான் போவோம்.
ம்.
ம் சத்தியாத்தையும் ஆத்தாவை சத்தியாத்தையும் ஏற்றி விட்டு வந்த மக்களுக்கு நல்லது செய்தே.
சக்தி வாய்ந்த தெய்வம்.
அவளும் செய்யணும், நம்மளும் தொண்டு பார்க்கணும். அவளை உற்சாகமாக ஏற்றி விடணும்ல, சும்மா போட்டால் அது ஒன்றும் ஆகாதுல்ல. அதனால நெத்த பூசை அதுக்கு. ம்
ம். அவங்களுக்கு நம்ம உண்மையாவும் இருக்கணும் சாமி.
உண்மையாகவே இருக்கணும். ம் உண்மையாக இருந்தால் அவள் உண்மையாகவே நடப்பா. ம் எல்லா காரியத்தையும் நடத்த வைப்பா. அடுத்த வருஷம் வரையில கோகோண்டு நீ வர வர ஆத்தா மாதிரி.
ரொம்ப நன்றிம்மா உங்க வாயில இருந்து வார்த்தை வந்ததுக்கு.
ஆ ஆமாம் ஆமாம். அடுத்த வருஷம் ஆத்தாட்ட வந்து எனக்கு நல்லா இருக்கணும்னு சொல்ல வைப்பா அவ. எத்தனை மக்களை சொல்ல வச்சிருக்கா, இன்னமும் சொல்ல வைப்பா.
வார்த்தை கொடுக்கும் நல்ல தெய்வம் தான். மனசு நிறைந்த காளி ஆத்தாதாயே, வந்த சனத்துகளுக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கும் நல்ல தெய்வந்தான் பாதாள காளி. பழியளக்கும் வந்த சனத்துகளுக்கு நல்ல வாக்கு கொடுக்கும், நல்ல த இது கொடுக்கும், நன்றி கொடுக்கும், நன்றி செய்யும், நல்ல நன்றி கொடுக்கும் ஆத்தா பாதாள காளி அம்மா.